செங்கல்பட்டு மாவட்டம் லத்தூர் அருகே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டியதில் முறைகேடு நடந்துள்ளதாக ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடுக்குப்பட்டு கிராமத்தில் சுமார் 16,75,000 ரூபாய் மதிப்பீட்டில் 30,000 கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டியதில் முறைகேடு நடந்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக கிராம மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் பல முறை தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மகேஷ் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே தரமற்ற முறையில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை அமைத்த ஒப்பந்ததாரர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பாருங்கள், டேங்கு கட்டின பணி முடிஞ்சோடனே டேங்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த டேங்குக்குள்ளே இறங்குற படியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த படியில் ஒரு ஆப்ரேட்டர் இறங்கி என்ன வேலை செய்ய முடியும் பாருங்க. என்ன இது பாருங்க, இது எப்படி இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த டேங்குல இறங்கி தான் டேங்கை க்ளீன் பண்ண முடியுமா? இதெல்லாம் வந்து கடவுளுக்கே அடுக்காது. இவ்வளோ தரமற்ற முறையில் ஒரு வேலை செஞ்சுருக்காங்க. இதுக்கு வந்து மாவட்ட நிர்வாகமும் வட்டார வளர்ச்சி நிர்வாகமும் என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரில, பார்ப்போம்.
என் பேர் ஜி மகேஷ். நான் செங்கல்பட்டு மாவட்டம் லத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கடுகுப்பட்டு கிராமத்தோட வைஸ் பிரசிடென்ட், நான் துணைத் தலைவர். என் பேர் மகேஷ். இந்த டேங்க் வந்து நேற்று தான் இனாகிரேஷனே பண்ணியிருக்காங்க, மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் பாருங்கள், மதிப்பீடுலாம் போட்டாங்க, ஃபண்டெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஃபண்டெல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனால் இந்த செகண்ட் வரைக்கும் இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு நேற்று கொடுத்தாங்க. இன்ன வரலும் பார்த்தீங்கன்னா தரமற்ற முறையில் கட்டுறதுனால இன்றைக்கி காலையில் தண்ணி வரல. மெயின் லைன் பைப்லாம் போட்டிருக்காங்க, ஃபுல்லாகவே டேமேஜ். நேற்று திறந்த டேங்கே இன்றைக்கி இன்ன வரலும் டேமேஜ். மேலே ஏறுற படியெலாம் பாருங்கள், எதுவுமே வந்து காங்கிரீட்டில் கரெக்டாக செட்டிங் பண்ணவே இல்லை. சும்மா எம்சாண்ட் கலை வச்சு பூசியிருக்காங்க. சப்போஸ் இந்த படியில் ஏறும்போது நாளைக்கு இந்த ஓஹெச்டியோட ஆப்ரேட்டர் மேலே இருந்து கீழே வந்து ஏதாவது உயிர் சேதமாக இருந்தால் வந்து பஞ்சாயத்து நிர்வாகம் பொறுப்புன்ற மாதிரி அந்த டேங்கோட ஆப்ரேட்டர் குறை சொல்கிறாரு. அதுக்கு வந்து பஞ்சாயத்து நிர்வாகம் நாங்கள் வந்து பொறுப்பு ஏற்றுக்கிறோம், நாங்கள் தான் பொறுப்பு இன்றைக்கி. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த லத்தூர் வட்டார பிடிஓவும் சரி, மாவட்ட அதிகாரிகளும் சரி, இதுக்கு வந்து உரிய ஆய்வு பண்ணி மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்க வேண்டும் சொல்லிட்டு இந்த மக்களோட பிரஜையாக நான் வந்து கோரிக்கை விடுத்துக்கிறேன்.